ஒன் மேன் ஆர்மியா BSNL தூக்கி நிறுத்தறதுக்கு ஒரு தொழிலதிபர் வந்திருக்காருங்க. நம்ம யாரை பத்தி பேச போறோங்கிறது உங்களுக்கு தெரியும். இருந்தாலும் ஸ்கிப் பண்ணாம முழுதா பாருங்க. குடும்ப உறவுகள், புதியவங்களும் கவனமா பாருங்க. நீங்க வருங்காலத்துல பல பலன்கள் பெற இருக்கிறீங்க. ஸோ அதனாலதான் இதை குரு பார்வையில வழங்குறோம். ஸோ இது ஜெம்சி நெட்வொர்க் வழங்குறது உங்களுக்காக வழக்கம் போல. ஜெம்சியில நேரலையிலையும் இப்ப நீங்க பார்க்க முடியும். இது எடுத்து போட்டதுக்கு அப்புறம் கிளியரா எடிட்டட் வெர்ஷனாகவும் நீங்க இதுல பார்க்க முடியும். ஏன்னா டவர் சரியா இல்லாதனால நம்ம ரெண்டும் லைவ்ல பண்ண முடியாது. ஸோ எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, சிசி நியூஸ் தமிழுடைய ஆதரவாளர்களை, உங்களது பேர் ஆதரவை தொடர்ந்து ஜெம்சியிலிருந்து பல பேர் சிசி நியூஸ் தமிழ் வந்திருக்கிறீங்க. இன்னும் வராதவங்க இங்க ஜெம்சியிலிருந்து சிசி நியூஸ் தமிழுக்கு போய்க்குங்க. நம்மளுடைய ஜெம்சி சேனலோட லோகோல இணைச்சிருப்பேன். அங்கிற அதாவது ஜெம்சியிலிருந்து சிசி நியூஸ் தமிழுக்கு வர முடியும், சிசி நியூஸ் தமிழ்ல இருந்து ஜெம்சிக்கு போக முடியும். ஸோ போதிய விளக்கத்தை கொடுத்துட்டு இப்போ குரு பார்வைக்கு உள்ள போலாங்க. ஆகஸ்ட் 15க்குள்ள இல்ல அன்னத்தன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்து இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா 4G 5G வரப்போறதாக நம்ப தகுந்த வட்டாரத்திலிருந்து செய்தி வந்திருக்குதுங்க. BSNL இந்த சேவை அறிமுகப்படுத்த இருப்பதாக தகவல் கசிந்துள்ளது. எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். கவனமா பாருங்க குடும்ப உறவுகள். இது தொடர்பான உங்களது கருத்துக்களையும் கீழே எதிர்பார்க்கிறேன். ஜெம்சிலையும் சரி, நம்ம சிசி நியூஸ் தமிழ்லையும் சரி, முழுசா பார்த்துட்டும் போடுங்க. இல்ல சொல்ல சொல்ல லைவ்ல பாக்குறவங்களும் போட்டுக்கலாம். ரத்தன் டாடா, டாடா கம்பெனி வச்சிருக்காரு இல்லைங்களா, அவர் தாங்க செய்ய போறாரு. வேற யாரு வர போறாங்க தேசத்துக்காக? அவர் தான் வரப்போறாரு. ஒரு நல்ல தொழிலதிபரா இது நாள் வரைக்கும் இந்த தேசத்துக்கு பல பங்களிப்பை கொடுத்திருக்காரு. அவங்க முத முதல்ல ஆரம்பிச்சதுதான் ஏர்லைனா நம்ம வந்து இந்தியாவுக்கு கிடைச்சிருக்குது, இந்தியன் ஏர்லைன்ஸ். இப்ப மறுபடியும் அவர்கிட்டயே போயிருக்குது. அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. தான் சம்பாதிப்பதில், தன் கம்பெனி சம்பாதிக்கிறதுல பெரும் பகுதியை ட்ரஸ்ட் வச்சு இந்த உலகத்துக்கு, அதாவது நம்ம பாரதத்துக்கு நிறைய செலவுகள் திருப்பி கொடுத்துட்டு இருக்காரு சம்பாதிக்கிறது. அதனாலேயே அவரு உலக பணக்காரர் வரிசையில இல்ல, இந்தியால டாப் 10 வரிசையிலையும் கடைசியிலையும் எங்கேயோ இருப்பாரு, 6 7 என்னோட நினைவு சரியா இருந்தா. மத்தவங்க எல்லாம் எப்படி சொல்றதுங்க, 3 லட்சம் கோடி 2 லட்சம் கோடின்னு சொத்து மதிப்பு வச்சுட்டு மேல இருக்கையில, இவரு இது நாள் வரைக்கும் இந்த ரத்தன் டாட்டா அவர்கள் இந்த மாதிரி ட்ரஸ்ட் வச்சு மக்களுக்காக நிறைய கொடுத்த காசே அதுக்கு மேல இருக்குங்கிறாங்க. அது வேற சாப்டர், அப்புறம் பேசலாம். தன்னுடைய TCS Tata consulting service இருக்கு இல்லைங்களா, அந்த கம்பெனி மூலியமாக BSNLக்கு சில விஷயங்களை செய்ய போறாருங்க. அதோட கஸ்டமர் கேர் தொடர்பான விஷயங்களையும் 4G 5G சேவை தொடங்குறதுக்கு 1500 கோடி ரூபாய்க்கு மேல அதுக்குள்ள இன்வெஸ்ட் பண்ண போறதாகவும் தகவல் கசிந்திருக்கிறது. இது எந்த அளவுக்கு உறுதிப்பட்ட படுத்தப்பட்ட தகவல் அப்படிங்கிறது நம்ம போக போக பார்க்கலாம். ஆகஸ்ட் 15ல தெரிஞ்சிரும். இப்பவே இது தொடர்பாக நம்ம விவாதத்தை தொடங்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒருத்தர் முன் வரையில அவர் ஒரு ஐடியா வச்சிருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் கசியும். சோ அது கசியில நம்மள மாதிரி ஏற்கனவே நம்ம நாடு வல்லரசாக பல தகவல்களை வழங்கிட்டு இருக்கிறோம், பல்வேறு விஷயங்களை உங்க முன்னாடி வைக்கிறோம். மத்திய மாநில அரசுகளுடைய திட்டங்கள் உள்பட தான் எல்லாத்தையும் நம்ம எடுத்து பேசியில இந்த மாதிரி ஒரு செய்தி சமூக ஊடகங்கள்ல விவாத பொருளாகுது. அந்த விவாத பொருளாகில மக்களாகிய நீங்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்க? இப்ப இதுக்கு கீழே வந்து டாடா இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்தா நீங்க எந்த அளவுக்கு வரவேற்கிறீங்க? மக்கள் நீங்க எவ்வளவு பேர் 4G 5G வந்ததுக்கு அப்புறம் BSNL திரும்ப போறீங்க, அதாவது தாய் வீட்டுக்கு திரும்ப போறீங்க மத்த கம்பெனி கிட்ட இருந்தெல்லாம். ஏன்னா இன்னைக்கு அவங்க எல்லாம் பெரிய அளவுல விலை ஏத்திட்டாங்க. நம்மளை எப்படி சொல்றது, ஆரம்பத்துல மோனோபோலியா வர்றதுக்கு பல்வேறு தகடு தத்தம் வேலை மார்க்கெட்ல செஞ்சு BSNL ஓரங்கட்டி இன்னைக்கு மேல வந்ததுக்கு அப்புறம் நான் வச்சதுதான் விலைன்னு ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல மூணு பேர் கூட்டு சேர்ந்து இப்ப வச்சிருக்காங்க விலையை. ஸோ BSNL இந்த தருணத்துல விலையும் குறைச்சு நம்மளுக்கு சர்வீஸ் கொடுத்துட்டு இருக்குது. அதே நேரத்துல என்ன பண்றாங்க, 4G 5G launch பண்றாங்க. இனி அங்கிருந்து நிறைய பேர் இங்க வர முடியாததுக்கு காரணம் என்னவா இருக்குன்னா 5G சேவை இனி நம்ம கிட்ட இல்ல, அதாவது BSNL இல்ல, 4G இனி நிறைய இடங்கள்ல சரியா கிடைக்கல அப்படிங்கிறது இருக்கிறதுல அந்த பிரச்சனையை இப்போ BSNL நிவர்த்தி செய்ய போறதாக தகவல் வந்திருக்குது. அதுக்கு டாடா உதவுறார், ரத்தன் டாட்டா. இந்த தகவலை உங்க முன்னாடி வைக்கிறதன் மூலம் நிறைய பேர் இதை மறுபடியும் எடுத்து விவாத பொருளாக்குங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே தவறாம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. யார் யார் இந்த தருணம் வரைக்கும் மற்ற நெட்வொர்க்கில் இருந்து BSNL வந்தீங்கிற தகவலையும் பகிர்ந்துக்குங்க. டாட்டாவோட இந்த முயற்சிக்கு 1லிருந்து 10க்குள்ள என்ன மதிப்பெண் நீங்க கொடுப்பீங்க அப்படிங்கிறதையும் தவறாம கீழே கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. உங்க நட்பு வட்டாரங்களோட பகிர்ந்துகிட்டு இந்த தகவல் எந்த அளவுக்கு போய் சேருது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்திக்கங்க. அவங்க பார்த்தாங்களா பார்க்கலையாங்கிறத. ஏன்னா இப்படி ஒரு விலையேற்றத்தால பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், இதற்கு என்ன மாற்று சொல்யூஷன் அப்படின்னு நிறைய பேர் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த தருணத்துல இதை கொண்டு போய் சேர்த்துனீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 15க்கு அப்புறம் எல்லோரும் இந்த பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. BSNL வளர்வது நம்மளுக்கு நல்லது, அதுக்காக மற்றதெல்லாம் வளரக்கூடாதுன்னு அல்ல. BSNL தான் டாப்ல இருக்கணும், மற்றது அதுக்கப்புறம் அதுக்கு எத்தனை வேணாலும் இருந்துட்டு போகுது, அதுல எங்களுக்கு எந்த ஒரு மனக்கவலையும் இல்லை. மெயினா BSNL டாப்ல இருக்கணும். பல இடங்கள்ல 4 பேர் 5 பேர் குக் கிராமங்கள் வரைக்கும் கொண்டு போய் இன்னும் இந்த சேவைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால BSNL இருக்கணும். அரசு நிறுவனமா இருக்கிறனால BSNL இருக்கணும். வருங்காலங்கள்ல மோனோபோலி வந்து அவங்க வச்சதுதான் சட்டங்கிற அளவுக்கு போயிடக்கூடாது. அதனாலதான் இந்த வேண்டுகோளை உங்ககிட்ட வைக்கிறோம். ஸோ மறக்காம ஆதரவு அளித்தருங்க. தொடர்ந்து இந்த மாதிரி மக்கள் அறிய வேண்டிய அவசியன்மை செய்திகளும் மத்திய மாநில அரசுகள் எந்த கட்சியும் சாராம மக்கள் பலன் பெற மாதிரி என்ன திட்டங்கள் வந்தாலும் அந்த திட்டங்கள் எங்க பலன் பெறலாம், அதாவது சேரலாம், எங்க போய் சேரலாம், எப்படி பயன்படுத்தலாம், யார் யார் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத அப்ளை பண்ற இனி எடிட் பண்ண வெர்ஷன் காணொலிகளோடவும் உங்களுக்கு வரும். ஸோ ஏற்கனவே பல திட்டங்களை பத்தி உங்க முன்னாடி வச்சிருக்கிறோம். மத்திய அரசுடைய விஸ்வகர்மா யோஜனா, அமைப்பு சாரா தொழிலாளருக்கான அடையாள அட்டை, விவசாயிகளுக்கான பணம் வாங்குறது, இன்னும் வந்து பாத்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்கு வந்து பயிர் காப்பீடுன்னு சொல்றது எப்படி போடுறது, ஸோ இத்தனையும் சொல்லியிருக்கோம். தமிழக அரசுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் உரிமை தொகை முதல்ல அப்ளை பண்றப்போ பல தகவல் சொல்லியிருக்கோம். ரிஜெக்ட் ஆனவங்க எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். நான் முதல்வன் திட்டம், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான அந்த 1000 ரூபா பணம் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அதாவது படித்த பெண்களுக்கு, படிக்க போகிற பெண்களுக்கு. ஸோ இன்னும் நிறைய திட்டங்களை வந்து சொல்ல போகிறோம். ஸோ அதுக்கெல்லாம் ஆதரவு தேவை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை போட்டு 4 பேர்த்தோட பகிர்ந்துக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், சிசி நியூஸ் தமிழ் இப்போ முழு வீச்சில் உங்களுக்காக உழைக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த உழைப்பு வீணாகாம போகணும் அப்படின்னா நீங்க அதை பயன்படுத்தி பலன் பெறணும். நம்மளுடைய நோக்கம் $1 is equal to 1 ரூபா அப்படிங்கிறத கொண்டு வரணும். அதற்கு எங்களால் ஆன முயற்சிகளை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அது இன்னும் முழு வீச்சில் பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்துறதுக்கு தான் உங்களுடைய ஆதரவு தேவை. நம்ம ஜெம்சியில் இருக்கிற 1.5 லட்சத்துக்கு மேற்பட்டோரும், ஜெம்சி குருங்கிற ஃபேஸ்புக் ப்ரொஃபைல் உள்ள 3 லட்சத்துக்கு மேற்பட்டோரும் இங்கே உடனடியாக வந்து இணைந்து கொண்டு இந்த சிசி நியூஸ் தமிழையும் வளர்த்து விடுங்க. இங்கே இனி நிறைய விஷயங்கள் உங்களுக்காக வர இருக்குதுன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் உங்கள் Guru, founder and CEO of Gemc Networks, chief news editor of CC News Networks. அனைவரும் இயற்கையோடு இணைவோம், இன்பமாய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.